Hi friends, welcome back to Tamil Health and Fitness Care. இந்த வீடியோவில் இந்த ஒரு பொருளை தண்ணீரில் ஊற வச்சு குடிக்கிறது மூலயமா கிடைக்கும் நன்மைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ இருக்கிற இந்த பரபரப்பான வாழ்க்கையில் எல்லாருக்குமே இருக்கிற ஒரு பிரச்சனை தான் தூக்கமின்மை, மன அழுத்தம். ஒரு முறை இந்த பிரச்சனை வந்தாலே வேலையில் கவனம் செலுத்த முடியாது. யாரை பார்த்தாலும் தேவையில்லாத கோபம், எரிச்சல் வரும். இதனாலேயே ப்ரெஷர் ஏறி தலைவலி, உடல் சோர்வு, உடல் பலவீனம் ஏற்படும். இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு இது சூப்பரான ரெமெடி. இது மட்டுமே கிடையாது, இதய நோய், இதய வலி, படபடப்பு, பயம், இதய குழாய் அடைப்பு, இந்த மாதிரி இதயம் சார்ந்த பிரச்சனைகளையும் இது சரி செய்யும். சர்க்கரை நோய்க்கு இது அருமையான மருந்து. ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரை அளவு, சிறுநீரகத்தில் இருக்கிற சர்க்கரை அளவு எவ்வளோ அதிகமாக இருந்தாலும் வெறும் பத்து நாளையில் கட்டுக்குள் கொண்டு வரும். இது என்ன பொருள், இதை எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
நம்ம சேனலை இதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்காக டெய்லியும் ஒரு ஹெல்த் ரிலேட்டட் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். சரி வாங்க, இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம்.
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா மருதம் பட்டை. ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இந்த மருதம் பட்டையில் இருக்குது. இது பார்த்திங்கன்னா எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும், வாங்கிக்கோங்க. ஒருத்தருக்கு ஒரு வேளைக்கு இந்த அளவுக்கு மருதம் பட்டை எடுத்தாலே போதும். ஒரு விரல் அளவுக்கு மருதம் பட்டை இருந்தால் போதும். இந்த மருதம் பட்டை பார்த்தீங்கன்னா உடல் உஷ்ணத்தை தணிக்கும், பித்தம் சார்ந்த பிரச்சனைகள் சரியாகும், கல்லீரலுக்கு பலத்தை தரக்கூடியது, பெண்களுக்கு மாதவிடாய் சார்ந்த பிரச்சனைகள் சரியாகும், சர்க்கரை நோய், உயர் ரத்த அழுத்தம், மன அழுத்தம், இதய நோய், தூக்கமின்மை, இந்த மாதிரி பிரச்சனைக்கு நான் எவ்வளவோ மருந்து மாத்திரை சாப்பிட்டேன், எவ்வளவோ செலவு பண்ணியாச்சு, ஆனால் எந்த ஒரு தீர்வும் கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மருதம் பட்டை அருமருந்தாக வேலை செய்யும். அடுத்தது ஒரு பாத்திரத்தில் இரநூறு மில்லி அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம எடுத்து வச்சுருந்த ஒரு சின்ன துண்டு அளவுக்கு மருதம்பட்டை சேர்த்துட்டு, ரெண்டாவது பொருள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு ஒரு நாள் நைட் ஃபுல்லாக இதை ஊற வச்சுருங்க. மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். இதை அடுப்பில் வச்சு சும்மா லைட்டாக ஒரு கொதி வர அளவுக்கு கொதிக்க வச்சா போதும். இது வத்தலாம் தேவையில்லை. அப்புறமா இது லைட்டாக சூடாக இருக்கும்போதே இதை வடிகட்டிட்டு காலையில் வெறும் வயிற்றில் குடிச்சிருங்க. இதே மாதிரி நைட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ரெடி பண்ணி குடிச்சிருங்க. நைட்டு குடிக்கிறதுக்கு காலையிலேயே இந்த ரெண்டு பொருளையும் ஊற வச்சுட்டு நைட்டு குடிக்கும்போது சும்மா லைட்டாக ஒரு வாட்டி கொதிக்க வச்சு குடிச்சிருங்க.
இதை குடித்த அன்னைக்கு உங்களுக்கு மன அழுத்தம் இருக்காது, மனபயம், பதட்டம், படபடப்பு இல்லாமல் ரிலாக்ஸாக நீங்கள் வேலை பார்க்கலாம். அப்படி உங்களுக்கு மருதம்பட்டை உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற நாட்டு மருந்து கடையில் கிடைக்கலன்னா பரவாயில்ல, மருதம்பட்டை பொடி வாங்கிக்கோங்க. இரநூறு மில்லி தண்ணீரில் அரை ஸ்பூன் மருதம்பட்டை பொடி, அரை ஸ்பூன் சீரகம் போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நூறு மில்லியை தண்ணி வற்றினதுக்கு அப்புறமா வடிகட்டிட்டு காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிருங்க. அதே மாதிரி நைட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு வேளை குடிச்சிருங்க. இதை குடித்த பத்து நாளையிலேயே ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரை அளவு எவ்வளோ அதிகமாக இருந்தாலும் கட்டுக்குள் வரும். அது மட்டுமே கிடையாது, சர்க்கரை நோயால் வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையுமே இது சரி செய்யும். சர்க்கரை நோயாளிகள் தொடர்ச்சியாக நாற்பத்தெட்டு நாள் குடிச்சிட்டு வந்தாலே போதும். அடுத்தது உயர் ரத்த அழுத்தம் கட்டுக்குள் வரும். முப்பது நாள் தொடர்ச்சியாக குடிச்சிட்டு வந்தீங்கன்னா இதயம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துமே சரியாகும். இரத்த குழாயில் எத்தனை அடைப்பு இருந்தாலும் அதை நீக்கக்கூடிய சக்தி இந்த மருதம்பட்டை நீருக்கு இருக்குது. இரத்த குழாயில் திருப்பியும் அடைப்பு, கொழுப்பு சேர விடாமல் தடுத்து இதயத்தை பலப்படுத்தி மாரடைப்பு வராமல் தடுக்கக்கூடிய சக்தியும் இந்த மருதம்பட்டை நீருக்கு இருக்குது. ஸோ சுகர், பிபி, ஹார்ட் ப்ராப்ளம்ஸ்க்கு இது ஒரு அருமையான மருந்து. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ரிசல்ட்டை கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்தது இந்த மருதம்பட்டை நீரை நீங்கள் குடிக்கிறது மூலயமா தூக்கமின்மை பிரச்சனை சரியாகும். நல்லா ஆழ்ந்த அருமையான தூக்கம் கிடைக்கும். தூக்கமின்மைக்கு தூக்க மாத்திரையெல்லாம் போட்டு உடலை கெடுத்துக்காமல் இந்த மாதிரி இயற்கை முறையை நீங்கள் பின்பற்றுனீங்கன்னா நிரந்தரமான தீர்வு கிடைக்கும். அதே சமயத்தில் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸுமே இதில் கிடையாது. சுகர், பிபி, தூக்கமின்மை, உயர் ரத்த அழுத்தம் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க தான் இந்த மருதம்பட்டை நீரை குடிக்கணும்னு கிடையாது. தாராளமாக எல்லாரும் ஒரு நாளைக்கு ஒரு வேளையாவது குடிச்சிட்டு வரலாம். இது உடல் உஷ்ணத்தை குறைக்கிறதுனால இந்த கோடை காலத்துக்கு உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வயிறு புண், வாய் புண் இந்த மாதிரி பிரச்சனைகளை சரி செய்யும். உடல் சூட்டினால் வரக்கூடிய பிரச்சனைகளையும் சரி செய்யும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.